பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க ட்ரைலர் பார்த்துருப்பீங்க இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல நான் சொல்லுவாங்க லைஃப் ஷூல பஞ்ச் மாதிரி இது இது வரும் தான் மெயின் பிக்சர் பின்னாடி இருக்காங்க அது மாதிரி இது சேர பிஜிஎம் இது வரும் தான் பார்த்துருக்கோம் மெயின் பிக்சரில் கலைக்கே இருக்காரு தேங்க்ஸ் ஃபார் ஒண்டர்ஃபுல் சாங்ஸ் சார் அந்த எக்ஸ்ட்ரா பிஜிஎம் அதுவும் நீங்கள் அந்த இன்ட்ரல் சீக்வன்ஸை போட்டுருக்கிற ஸ்கோர் வந்து வெரி மச் ஆஃப் ஃபேன் சார் நான் பத்து வாட்டி நான் கேட்டுகிட்டே இருக்கேன் டெய்லி ஏன்னா அது ஓடிக்கிட்டே இருக்குது காதுக்குள்ளே எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் இமான் சார்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோவை லெவனில் பார்த்தீங்க பார்ப்பீங்களா வெரி மச் சால் போட்டு